இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிங்கிள் கேண்டிலுமே ரேஞ்சு ஃபார்ம் பண்ணும், சரிங்களா? அதாவது ஒவ்வொரு கேண்டிலும் ஒரு ரேஞ்சை ஃபார்ம் பண்ணும். இது வந்து ஒரு புல்லிஸ் கேண்டில், சரிங்களா? இது வந்து ஒரு புல்லிஸ் கேண்டிலு. புல்லிஸ் கேண்டில் என்ன ஆயிருக்கு? ஓப்பன் ஆயிருக்கு. இதில் ஓப்பன் ஆயிருக்கு, இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு, திரும்ப லோக்கு போயிருக்கு, திரும்ப என்ன ஆயிருக்கு? ஹைக்கு போயிட்டு திரும்ப கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, சரிங்களா? இது வந்து ஒரு புல்லிஸ் கேண்டில். ஓப்பன் லோ திரும்ப ஹைக்கு போயிட்டு திரும்ப க்ளோஸ் வச்சிருக்கு, சரிங்களா? இது OLHCன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது நெக்ஸ்ட் வந்து இது ஒரு பியரிஸ் கேண்டில். பியரிஸ் கேண்டில் எங்கே ஓப்பன் மேலே ஆயிருக்கு, சரிங்களா? இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு, திரும்ப ஹைக்கு போயிருக்கு, ஹைக்கு போயிட்டு மார்க்கெட் லோக்கு வந்திருக்கு, திரும்ப இந்த இடத்துல க்ளோஸ் வச்சிருக்கு. இது பியரிஸ் கேண்டில். இது OHLCன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுதான் ஹேண்டில் ரேஞ்ச், சரிங்களா? ஒவ்வொரு ஹேண்டிலும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்கும், எவரி டைம் ஃப்ரேம், சரிங்களா? எல்லா டைம் ஃப்ரேம்லையும் எல்லா ஹேண்டிலும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்கும், சரிங்களா? இந்த ஒவ்வொரு ஹேண்டிலோட ரேஞ்சை வச்சு நம்ம இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்க்க போகிறோம். அதுதான் ஹேண்டில் ரேஞ்ச் தியரி. இந்த சிஆர்டி மாடலில் எத்தனை டைப் இருக்குன்னா டோட்டல் 2 டைப்பாக இப்போ நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து 3 ஹேண்டில், சரிங்களா? மொத்தமே மூணே மூணு ஹேண்டில் இருக்கும். ஒரு ரேஞ்சு ஹேண்டில், ஒரு டர்ட்டில் சூப்பு, அதாவது லிக்விடிட்டி கிராப்பான ஹேண்டில், அதாவது மூணாவது ஃபைனல் கேண்டில் நமக்கு டார்கெட் பேரும், சரிங்களா? மூணே மூணு ஹேண்டில் தான் இருக்குது, அது 3 ஹேண்டில், சரிங்களா? 3 ஹேண்டில் சிஆர்டி. நெக்ஸ்ட் வந்து இன்சைடு பார், சரிங்களா? ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பிக் ஹேண்டில் இருக்கும், ரெண்டாவது அதை பக்கத்தில் சின்ன சின்னதாக இன்சைட் பார் ஹேண்டில் ஒரு 2-3 ஹேண்டில் கிரியேட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ஹேண்டில் ஏதாச்சும் ஒரு பக்கம் லிக்விடிட்டி கிராப் பண்ணிட்டு நமக்கு சிஆர்டி லோவில் இருந்தோ இல்லை ஹையில் இருந்தோ ஆப்போசிட் டைரக்ஷனில் போய் நமக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணும், சரிங்களா? நம்ம இந்த வீடியோவில் சிஆர்டி 3 ஹேண்டில் ஸ்ட்ராட்டஜியை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்சைடு பார் ஸ்ட்ராட்டஜியும் பார்க்கலாம். சிஆர்டி மாடல், சரிங்களா? ஹேண்டில் ரேஞ்ச் தியரி மாடலில் நம்ம ட்ரேடு எடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பார்க்கணும், சரிங்களா? என்னென்னலாம் இருக்குது அதை பற்றி பார்க்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரேஞ்சு ஹேண்டில் பார்க்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரேஞ்சு ஹேண்டில் பார்க்கணும், சரிங்களா? இதான் ரேஞ்சு ஹேண்டில், அதை பற்றி பார்த்துட்டு வருவோம். சிஆர்டி ரேஞ்சு ஹேண்டிலை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு சிஆர்டி ரேஞ்ச் கேண்டில், இந்த கேண்டில், சரிங்களா? இந்த சிஆர்டி ரேஞ்ச் கேண்டில் எந்தெந்த இடத்துலலாம் மேக்ஸிமம் இருந்தால் நமக்கு ஹைலி அக்யூரா இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? மார்க்கெட்டு வந்து இப்படி போயிட்டு இருக்கு, சரிங்களா? மார்க்கெட்டு இப்படி அப் ட்ரெண்டாக போயிட்டு இருக்குன்னா, சரிங்களா? இப்படி போயிட்டு இருக்கு, ஸ்ட்ரக்சர் இப்படி போயிட்டு இருக்கா, சரிங்களா?
இப்போ இந்த இடத்துல பாருங்க, மார்க்கெட்டு கீழே வருது, ஃபுல் பேக் வருதுன்னா இந்த இடத்துல நம்ம வந்து பைக்கான சிஆர்டி ஹேண்டில் பார்க்கணும், சரிங்களா? ஸ்ட்ரக்சர் முக்கியம், சரிங்களா? ஸ்ட்ரக்சரை நம்ம ஓரளவுக்கு பார்க்கணும், மார்க்கெட் ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சிருக்கணும். சிஆர்டி ஹேண்டில் இந்த இடத்துல பைக்கான சிஆர்டி ஹேண்டில் கிடைக்கலாம். அதாவது இந்த இடத்துல இந்த செல்லு ஹேண்டில் இங்கே எங்கேயாவது ஃபார்ம் ஆயிருக்கணும், சரிங்களா? அதே இது நம்ம ஒரு செல்லுக்கான சிஆர்டி ஹேண்டில் லாஸ்ட்டாக பை வந்திருக்கும். எங்கே பை வந்திருக்கோம்னா லாஸ்ட்டாக இந்த இடத்துல பை வந்திருக்கும், சரிங்களா? எங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுமோ ஆக்சுவலாக பை இருக்கும், சரிங்களா? நமக்கு ஆக்சுவலாக ஒரிஜினலாக பை இருக்கும். நமக்கு அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகும், சரிங்களா? அந்த இடத்துல நம்ம செல்லு பார்க்கும் போச்சுல நமக்கு இந்த ரேஞ்சு கேண்டில் கிடைக்கும். மார்க்கெட்டு கீழே வரும்போது இந்த இடத்துல வந்து செல்லுக்கான பை கேண்டில் கிடைக்கும், சரிங்களா? ரேஞ்சு கிட்ட கேண்டில். இந்த இடத்துல பைக்கான ரேஞ்சு கேண்டில் கிடைக்கும், சரிங்களா? அதாவது இந்த இடத்துல செல்லு கேண்டில் கிடைக்கும், ரெண்டாவது நமக்கு பை போகும் மார்க்கெட். இதுதான் பேசிக், சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு இப்படி ஒரு ஹேண்டில் கிடைச்சிருச்சு, சரிங்களா? ஹேண்டில் கிடைச்சோடனே நம்ம அதை நம்ம மார்க் பண்ணி வைக்கிறோம். ஓகே, இதை வந்து ரெண்டு கோடு போட்டுக்கிடுவோம், சரிங்களா? இது CRT high, okay, CRT low, சரிங்களா? இதுவும் சேம் தான், சரிங்களா? இது சிஆர்டி ஹை, இது சிஆர்டி லோ. இதை மார்க் பண்ணி வச்சுக்கிடுவோம், சரிங்களா? ரெண்டாவது டர்ட்டில் சூப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவோம், சரிங்களா? டர்ட்டில் சூப்னா என்னன்னு பார்த்துட்டு வருவோம். ஓகே மக்களே, டர்ட்டில் சூப் நார்மலாக உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? டர்ட்டில்னா என்னது? நான் டர்ட்டில்னா ஆமை, சரிங்களா? ஆமை சூப்பு, இதுதான் இதோட அவங்களுடைய இது, சரிங்களா? அதாவது மார்க்கெட் என்ன பண்ணுது ஒரிஜினலா இந்த இடத்துல பாருங்க, மார்க்கெட்டு இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு, சரிங்களா? இந்த இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆகி என்ன பண்ணும், மார்க்கெட்டு மேலே போகும், சரிங்களா? மார்க்கெட் மேலே போயிட்டு அதால முடியலை, மேலே பிரேக் அவுட் பண்ண முடியாமல் என்னாச்சு, மேலே இருந்து ரிஜெக்ஷன் ஆயிருச்சு, சரிங்களா? ரிஜெக்ஷன் ஆகி மார்க்கெட்டு கீழே வந்துருச்சு, சரிங்களா? மார்க்கெட் கீழே வந்தாச்சுன்னா இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த மார்க்கெட்டால் பிரேக் பண்ண முடியலை, சரிங்களா? பிரேக் பண்ண முடியலை, அதாவது இந்த ஆமை போகுதுன்னு வச்சுக்கிட்டீங்களா, ஒருவேளை இது மேலே போயிட்டு அதால் போக முடியலை, சரிங்களா? போக முடியாமல் இருக்குது. அந்த இடத்துல அந்த ஆமையை ஒரு சூப்பாக போட்டு நம்ம விற்கிறோம், சரிங்களா? விற்கிறோம். அதுதான் இதோட கான்செப்ட். அவங்க இந்த ஆமை சூப்பை விற்று நம்ம காசு பார்க்குறோம், அதுதான் டர்ட்டில் சூப்புன்னு சொல்லி அவங்க பொதுவாக சொல்கிறாங்க, சரிங்களா? இது பேசிக்க நமக்கு லிக்விடிட்டி கிராப்பு ஸ்வீப்பும் அந்த கான்செப்ட் தான், சரிங்களா? டர்ட்டில் சூப்பும் லிக்விடிட்டி ஸ்வீப்பும் சேம் தான், ஆக்சுவலாக சேம் டே சொல்லலாம், சரிங்களா? நமக்கு இந்த இடத்துல என்ன இருக்கு, இந்த இடத்துல நமக்கு டர்ட்டில் சூப்பிங் நடந்துருச்சு, சரிங்களா? ஓகே, அதே மாதிரி இந்த இடத்துலையும். ஓகே, இது பைக்கு, சரிங்களா? இது பைக்கு போயிட்டு இது செல்லுக்கு வந்துருச்சு. இது டர்ட்டில் சூப்புக்கான இது பார்த்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, சரிங்களா? டர்ட்டில் சூப் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் ஹையர் டைம் ஃப்ரேம்ல கீ லெவல், சரிங்களா? கீ லெவலில் என்னென்னலாம் பார்க்கணுன்ட்டு பார்த்துட்டு வருவோம் வாங்க. ஹையர் ஃப்ரேம் கீ லெவல், சரிங்களா? கீ லெவல் ஸ்பெல்லிங்லாம் எதாவது மிஸ்டேக் இருந்தால் பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? ஆமாம், ஹையர் ஹைட், சரிங்களா? ஹையர் டைம் கீ லெவல்னா என்ன பார்க்க போகிறோம், சரிங்களா? ஹையர் டைம் கீ லெவலில் என்னெல்லாம் வரணும்னா, மார்க்கெட்டு இந்த டர்ட்டில் சூப் நடக்கிற மார்க்கெட்டு மேலே போகுதுல, சரிங்களா? மேலே போகுதுல, இந்த போகக்கூடியது ப்ரீவியஸாக ஓல்டு ஹையாக இருக்கணும், சரிங்களா? இது எந்த இடத்துக்குலாம் போயிட்டு இருக்குன்னா ஓல்டு ஹை, பழைய ஓல்டு ஹையாக இருக்கணும். இல்லாட்டி அந்த இடத்துல ஒரு ஆர்டர் பிளாக் இருக்கலாம், ஓபி இருக்கலாம், இல்லாட்டி பிரேக்கர் பிளாக் இருக்கலாம், சரிங்களா? இல்லாட்டி ஃபேர் வேல்யூ கேப் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும், சரிங்களா? இந்த டர்ட்டில் சூப் நடக்கிற கேண்டில்ல ப்ரீவியஸாக இங்கே ஒரு ஓல்டு ஹை இந்த படத்தில் இருக்கணும், இருக்கணும்ல, இருக்கலாம், இருந்தால் நல்லா இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஹையர், சரிங்களா? இந்த இடத்துல புள்ளிஸ் கேண்டில் இருக்குது வைங்களா, இதோட ஹைக்கு மார்க்கெட்டு போயிட்டு வரோம், சரிங்களா? இந்த ஹைக்கு மேலே மார்க்கெட்டு போயிட்டு திரும்ப கீழே வருது. இல்லாட்டி இந்த இடத்துல ஒரு ஃபேர் வேல்யூ கேப் இருக்கலாம், இல்லாட்டி ஆர்டர் பிளாக் இருக்கலாம், பிரேக்கர் பிளாக், ஃபேர் வேல்யூ ஏதாச்சும் ஒன்று இருக்கலாம், சரிங்களா? அது நம்ம ஒரு கீ லெவலாக எடுத்து பண்ண போகிறோம். கன்ஃபர்மேஷன், அடிஷ்னல் மெயின் கன்ஃபர்மேஷன் கூட சொல்லலாம், சரிங்களா? இந்த இதையும் நம்ம ஒரு கன்சிடர் பண்ணணும் ஹையர் டைம் ஃப்ரேமில் கீ லெவல். நெக்ஸ்ட் நம்ம power of 3, சரிங்களா? power of 3 நம்ம ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துருக்கோம், ரேஞ்ச் கேண்டலை பற்றி பார்த்துருக்கோம், டர்ட்டில் சூப் பார்த்துருக்கோம், higher time frame key level பார்த்துருக்கோம், சரிங்களா? இப்போ பவர் ஆஃப் 3 பார்த்துட்டு வருவோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பவர் ஆஃப் 3, சரிங்களா? பவர் ஆஃப் 3னா என்னென்ன பார்ப்போம், சரிங்களா? பவர் ஆஃப் 3னா அக்குமுலேஷன், மேனிப்புலேஷன், டிஸ்ட்ரிபியூஷன், சரிங்களா? அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு கன்சால்டேஷன் நடக்கும், சரிங்களா? இந்த இடத்துல, சரிங்களா? இந்த இடத்துல கன்சால்டேஷன் நடந்துட்டு மார்க்கெட் திரும்ப மேலே போயிருக்கு, சரிங்களா? மேலே போய் மேனிப்புலேட் பண்ணியிருக்கு. அக்குமுலேஷன்னா என்னது, ஒரு இடத்துல, ஒரு குறிப்பிட்ட இடத்துலயே இருக்கிறது மார்க்கெட், சரிங்களா? குவிஞ்சு கிடக்குறேன்னு கூட சொல்லலாம் தமிழில் சொல்லணும்னா, சரிங்களா? அந்த இடத்துல தான் மார்க்கெட் குவிஞ்சு கிடக்கு, சரிங்களா? அந்த இடத்துல கிடக்கு. மேனிப்புலேஷன்னா நம்மளை திசை திருப்புறதுட்டு கூட சொல்லலாம், சரிங்களா? நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ணுதுன்னு சொல்லுவாங்களா, நம்மளுடைய மனசை மாற்றுறது அந்த மாதிரி கூட சொல்லலாம். அந்த மாதிரி மார்க்கெட் என்ன பண்ணா நம்மளை வந்து டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணும், சரிங்களா? இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப மார்க்கெட் என்ன ஆயிருக்கு, இது வந்து எந்த பிரேக் அவுட் எந்த பக்கம் பை சைடு ஆன மாதிரி ஆயிட்டு திரும்ப என்ன ஆயிருக்கு, டவுன் சைடு செல் சைடு ஆயிருக்கு, சரிங்களா?
இந்த பை சைடு மேலே போயிட்டு இருக்கிறத வந்து நம்ம மேனிப்புலேஷன் போவோம். திரும்ப செல் சைடு கீழே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது, சரிங்களா? என்னாச்சு, டிஸ்ட்ரிபியூஷன்னா திரும்ப போயிடுச்சு, சரிங்களா? கீழேயே வித்துருச்சு, கொடுத்துட்டோம், அதாவது நம்மகிட்ட வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிருச்சு அந்த மாதிரி சொல்லலாம், சரிங்களா? அதாவது பொருளை டிஸ்ட்ரிபியூட்டு, பொருளை கொடுக்கறது விற்கிறது அந்த மாதிரி சொல்லலாம், சரிங்களா? இந்த இடத்துல இருந்து என்னாச்சு, மார்க்கெட்டு நல்லாவே செல் ஆச்சு, டிஸ்ட்ரிபியூஷன் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ அந்த அக்யூமுலேஷன் கேண்டில் வந்து மேக்சிமம் நமக்கு எப்போ இந்த ஃபர்ஸ்ட் கேண்டில் ரேஞ்சு கேண்டில் நடக்கலாம், சரிங்களா? ரேஞ்சு கேண்டில்லே நடக்கலாம், இந்த டர்ட்டில் சூப் கேண்டில்லே நடக்கலாம், இந்த ரெண்டு கேண்டிலே நடக்கலாம், சரிங்களா? ரேஞ்சு கேண்டில் ஒருவேளை கீழே இருந்து மேலே வந்துட்டா இந்த டர்ட்டில் சூப் கேண்டில் கொஞ்சம் நேரம் அக்குமுலேஷன் ஆகும் இந்த இடத்துல. இல்லாட்டி ரேஞ்சு கேண்டிலே மேலே வந்துட்டு இந்த இடத்துல அக்குமுலேஷன் ஆகிட்டு டர்ட்டில் சூப் கேண்டில் என்ன ஆகும்னா மேலே போயிடும், சரிங்களா? மேலே போயிட்டு நமக்கு கீழே வந்துடும். இந்த இடத்துல நமக்கு என்ன ஆயிரும், சூப்பிங் ஆயிரும், சரிங்களா? டர்ட்டில் சூப் ஆயிரும், அதாவது லிக்விடிட்டி ஸ்வீப் ஆயிரும், சரிங்களா? ஸ்வீப் ஆயிட்டு கீழே வந்தப்பறம் நம்ம இந்த இடத்துல செல், அடுத்தது செல்லுக்காக பார்க்கலாம், சரிங்களா? அது எப்படி செல்லுக்கு பார்க்கலாங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா என்னது, சரிங்களா? அதை பற்றி பார்த்துட்டு வருவோம். நெக்ஸ்ட் நம்ம already change in state of delivery பார்க்க போகிறோம், சரிங்களா? அப்படின்னா என்னது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிஎஸ்டி, சரிங்களா? சிஎஸ்டினா என்னன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? சேஞ்ச் ஆஃப் சிஎஸ்டி பார்க்கணும். Change in state of delivery, அதான் சிஎஸ்டி ஷார்ட் ஃபார்ம், சரிங்களா? நம்ம இது ஒரு வகையான சோக்குன்னு கூட சொல்லலாம், சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கூட சொல்லலாம், சரிங்களா? அதாவது மார்க்கெட்டு இதில் பை சைடு போயிட்டு செல் சைடு வருது அப்படி, சரிங்களா? இந்த சிஎஸ்டிக்கு என்னெல்லாம் பார்க்கணும்னா, சரிங்களா? இப்போ மார்க்கெட்டு மேலே போயிருச்சு, இந்த இடத்துல மார்க்கெட்டு மேலே போயிருக்கு, சரிங்களா? இந்த இடத்துல மார்க்கெட் மேலே போயிட்டு கீழே வந்துட்டு திரும்ப ஃபுல் பேக் போயிடு, சரிங்களா? ஃபுல் பேக் போயிட்டு நம்ம என்ட்ரி எடுக்கணும்ல, என்ட்ரி எங்கே எடுக்கணும்னா இந்த சிஎஸ்டி பாயிண்ட்டை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இந்த சிஎஸ்டி பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கணும், அது எங்கே இருக்குன்னு, சரிங்களா? அது இந்த இடத்துல எங்கேயாச்சும் இருக்கலாம், சரிங்களா? நம்ம லைவ் மார்க்கெட்டில் பிறகு பார்ப்போம் ரெண்டாவது, சரிங்களா? இந்த இடத்துல எதுலையாச்சும் இருக்கலாம். இந்த சிஎஸ்டி எதுலாம் இருக்கலாம்னா ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா? சிஎஸ்டியில் என்னெல்லாம் இருக்கலாம்னா ஆர்டர் பிளாக் இருக்கலாம், ஓபி இருக்கலாம், சரிங்களா? ஓபி இருக்கலாம், ஓபி ஆர்டர் பிளாக் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு வேற என்னது இருக்கலாம், ஆர்டர் பிளாக் இருக்கலாம், பிரேக்கர் பிளாக் இருக்கலாம், fair Value Gab இருக்கலாம், சரிங்களா? எஃபிஜி இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கும், சரிங்களா? சிஎஸ்டி ஓகே, சிஎஸ்டியில் இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம். அந்த இடத்துக்கு திரும்ப மார்க்கெட்டு போகும், சரிங்களா? எப்படி போகுதோ இல்லாட்டி பக்கத்தில் போகுச்சோ நமக்கு அந்த இடத்துல இருந்தால் மார்க்கெட்டு என்னாச்சு, ரிட்டர்ன் ஆகும். நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம செல்லுக்கு பார்க்கலாம். அதே இது பை சைடில் இருந்தால் நம்ம இந்த இடத்துல இருந்து பைக்கு பார்க்கலாம், சரிங்களா? இந்த இடத்துல இருந்து மார்க்கெட்டு திரும்ப கேண்டில் என்ன ஆகும், இந்த இடத்துல இருந்து நமக்கு சரிங்களா? இந்த இடத்துல இருந்து மார்க்கெட்டு கொஞ்சம் மேலே போகும், போயிட்டு திரும்ப கீழே சிங்கிள் கேண்டிலே வர வாய்ப்பு இருக்குது, நிறைய சான்ஸ், சரிங்களா? மார்க்கெட் சிங்கிள் கேண்டிலே கீழே வரும், சரிங்களா? ஓகே, மேலே போய் இந்த இடத்துல பாருங்க, மார்க்கெட் என்ன இருக்கும், கொஞ்சம் மேலே போயிருக்கும், திரும்ப கீழே வந்திருக்கும், சரிங்களா? அது இந்த மாதிரி நடக்கலாம், சரிங்களா? இதில் போகலாம், இல்லாட்டி இந்த இடத்துல கூட நமக்கு ஏதாச்சும் ஆல்ரெடி சேஞ்ச் ஆஃப் சிஎஸ்டி கிடைச்சிருச்சு, திரும்ப இதுலேயும் நமக்கு ஏதாச்சும் order block fair value gap இருந்தால் இந்த இடத்துல இருந்து கூட நம்ம என்ட்ரி போய் நம்ம ரன் பண்ணலாம். நமக்கு ஆல்ரெடி இங்கேயே தெரிஞ்சிடும் என்னாச்சு, மார்க்கெட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு, சரிங்களா? இதுதான் CST. அங்கே ஆர்டர் பிளாக்கு ஃபேர் வேல்யூ கேப்பை பற்றி பார்த்துருக்கோம், சரிங்களா? ஆர்டர் பிளாக் ஃபேர் வேல்யூ கேப்பை பற்றி பார்த்துருக்கோம். நம்ம ஃப்ராக்டல்னா என்னன்னு பார்ப்போம், சரிங்களா? ஃப்ராக்டல்னா என்னன்னு பார்த்துட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட்டில் எப்படி ட்ரேட் எடுக்கிறதுன்னு பார்ப்போம், சரிங்களா? லைவ் மார்க்கெட்டில் அப்போ தெரியும். எவரி ஹேண்டில் எவரி டைம் ஃப்ரேமில் நமக்கு ஃப்ராக்டல் நடக்கும், சரிங்களா? இப்போ நமக்கு 4 ஹவர் ஹேண்டில் இருக்குன்னா 4 ஹவர் ஹேண்டில் 4 1 ஹவர் ஹேண்டில் இருக்கும், சரிங்களா? அதுதான் ஃப்ராக்டல். அதே இது 1 ஹவர் ஹேண்டில் 4 15 மினிட் கேண்டில் இருக்கும், சரிங்களா? அதே 15 மினிட் கேண்டில் 4 5 மினிட் கேண்டில் இருக்கும். அதாவது ஃப்ராக்டல்ல நார்மலாக என்னது, துண்டு துண்டுட்டு கூட சொல்லலாம், சரிங்களா? பிச்சு பிச்சு போடுறது கூட சொல்லலாம். அதுதான் ஃப்ராக்டல். இப்போ ஃப்ராக்டலில் 4 ஹவர் கேண்டில் எத்தனை 4 1 ஹவர் கேண்டில் இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஹையர் டைம் ஃப்ரேமில் என்னது CRT maximum 4 hour day candle இல்லாட்டு வீக் ஹேண்டில் கூட எடுக்கலாம். நம்ம மேக்ஸிமம் 4 டே ஹேண்டில் 4 ஹவர்லேயே பார்த்தா போதும், சரிங்களா? வீக்லிலாம் போகும்போது நமக்கு ஹை லெவலில் டைம் ஆகும், என்ட்ரி கிடைக்கும், சரிங்களா? அது ஒரு ஹை லெவலில் என்ட்ரி கிடைக்கும். நம்ம ஒரு டே ட்ரேடரு அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம 4 ஹவர் பார்த்து மேக்ஸிமம் ட்ரேட் எடுக்கலாம். 4 ஹவர் பார்க்கும் பட்சத்தில் நம்ம ஃப்ராக்டலுக்கு என்னெல்லாம் எந்தெந்த ஹேண்டில்லாம் பார்க்கலாம். இந்த எதுக்கு நம்ம பார்க்கணும்னா இந்த மனிப்புலேஷன் நடக்கலாம், அக்குமுலேஷன் மனிப்புலேஷன்லாம் மேக்ஸிமம் எந்த ஹேண்டில் நடக்கும்னா ஒரு 4 ஹவரில் நம்ம வந்து சிஆர்டி கேண்டில் ரேஞ்சு வந்து 4 ஹவரில் பார்க்கணும்னா நமக்கு இந்த அக்குமுலேஷனு மனிப்புலேஷன்லாம் 1 ஹவரில் நடக்கலாம், இல்லாட்டி 15 மினிட்ல நடக்கலாம், இல்லாட்டி 5 மினிட்ல நடக்கலாம், சரிங்களா? இந்த டைம் ஃப்ரேமில் போய் நம்ம பார்த்து கன்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம். அதுதான் ஃப்ராக்டலை யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? ஒவ்வொரு டைம் ஃப்ரேமே ஃப்ராக்டல் நடக்கும், சரிங்களா? இப்போ 5 மினிட்டு கீழே 1 மினிட் 5 ஹேண்டில் இருக்கும், சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த லோவர் டைம் ஃப்ரேமில் போய் நம்ம ஒரு கன்ஃபர்மேஷனை எடுக்க போகிறோம். அதுதான் நமக்கு ஃப்ராக்டல்னு சொல்ல போகிறோம், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது வந்து 4 ஹவர் ஹேண்டில், சரிங்களா? அந்த 4 ஹவர் ஹேண்டில் நம்ம இந்த இடத்துல ஒரு கன்சல்டேஷன் நடந்திருக்கு. 4 ஹவரில் பார்த்தா தெரியுமா, 4 ஹவரில் சிங்கிள் ஹேண்டிலாக இருக்குது. நம்ம இங்கே வந்து உள்ளே போய் ஒரு 5 மினிட் ஹேண்டில்லையோ இல்லை 15 மினிட்ல போய் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா ஒரு அக்குமுலேஷன் நடந்திருக்கும், சரிங்களா? என்ன நடந்திருக்கும், லோவர் டைம் ஃப்ரேமில் அக்குமுலேஷன் நடந்திருக்கும். அதே மாதிரி லோவர் டைம் ஃப்ரேமில் மேலே போயிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, ஹையர் டைம் ஃப்ரேம்லேயே மேலே போயிருக்கும், சரிங்களா? மேலே போயிட்டு கீழே வந்திருக்கு, இதுலேயே கீழே வந்திருக்கு, சரிங்களா? இப்போ ஹையர் டைம் ஃப்ரேமில் இந்த இடத்துல நமக்கு ஆல்ரெடி என்ன சொன்னோம், ஹையர் டைம் ஃப்ரேமில் நமக்கு இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு கீ லெவலும் இருக்கும்னு சொன்னோம், சரிங்களா? ஹையர் அதை மார்க் பண்ண மாட்டோம். கீ லெவல் ஹையர் டைம் ஃப்ரேமில் ஒரு கீ லெவல் சொன்னோம், சரிங்களா? இங்கே எங்கேயா இருக்கலாம். ஓகே, கீ லெவல் கேபிட்டல் நமக்கு இந்த இடத்துல ஹையர் டைம் ஃப்ரேமில் கீ லெவல் இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி லோவர் டைம் ஃப்ரேம்லையும் ஏதாச்சும் இருக்கலாம், சரிங்களா? இல்லாமலும் இருக்கலாம், சரிங்களா? மார்க்கெட்டு மேலே போச்சு, திரும்ப கீழே வந்துருச்சு, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல சிஎஸ்டி பார்க்கணும்ல. சிஎஸ்டி இந்த இடத்துல நமக்கு தெரியுதா? ஹையர் டைம் ஃப்ரேம்ல தெரியாது, சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் இதில் லோவர் டைம் ஃப்ரேம்ல ஆர்டர் பிளாக்கோ பிரேக்கர் பிளாக்கோ ஃபேர் வேல்யூ கேப்போ ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் ஃப்ராக்டல் பயன்படுத்தி, சரிங்களா? 4 ஹவர் ஹேண்டில் நம்ம மெயினாக வந்து சிஆர்டி 4 ஹவர் ஹேண்டில் பார்த்துட்டு நம்ம லோவர் டைம் ஃப்ரேமில் கன்ஃபர்மேஷனுக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுதான் ஃப்ராக்டல் நேச்சரை யூஸ் பண்ண போகிறோம், ஃப்ராக்டலை யூஸ் பண்ண போகிறோம். அதில் போய் நம்ம order block, fair value gap, நமக்கு பிரேக்கர் பிளாக்கு எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ண போகிறோம். அதுதான் ஃப்ராக்டல், சரிங்களா? மார்க்கெட் இப்போ இந்த இடத்துல இருக்குது, சரிங்களா? ப்ரீவியஸாக இது கோல்டோட சார்ட்டு, சரிங்களா? கோல்டோட சார்ட்டு மார்க்கெட் இந்த இடத்துல இருக்குது. நமக்கு எங்கே போகுதுன்னு பார்ப்போம், சரிங்களா? ஓகே, இதில் ஒரு ஹை லெவல் வச்சுட்டு கேண்டில், சரிங்களா? இது ஒரு ஹை, இது ஒரு ஹையராகவும் இருக்குது. நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போறோம்னா மார்க் பண்ணி வைக்க போகிறோம், சரிங்களா? இந்த இடத்துல இது சிஆர்டி லோ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு ரேஞ்சு கேண்டில் கிடைச்சிருச்சு. நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல நமக்கு ஒரு ரேஞ்சு கேண்டில் கிடைச்சிருச்சு, சரிங்களா? திரும்ப நம்ம கன்ஃபர்மேஷனுக்கு என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் கேண்டில் என்ன நடக்குது, எப்படி க்ளோஸ் ஆகுதுன்னு பார்ப்போம், சரிங்களா? நெக்ஸ்ட் கேண்டில் பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட் கேண்டில் எப்படி க்ளோஸ் ஆகிட்டு மேலே போயிட்டு நமக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு, சரிங்களா? இந்த பாருங்க, மேலே போய் மார்க்கெட்டு கீழே க்ளோஸ் வச்சிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, நமக்கு ப்ரீவியஸாக ஹை இருக்கா இல்லையான்னு, சரிங்களா? ப்ரீவியஸோட ஹை, இது ப்ரீவியஸ் ஓல்டு ஹைன்னு கூட சொல்லலாம், சரிங்களா? இந்த ஓல்டு ஹைக்கு என்னாச்சு, லிக்விடிட்டி இங்கேயும் எடுத்திருக்கு, சரிங்களா? இது ஹை சிஆர்டி ஹை, இது சிஆர்டி லோ. இந்த இடத்துல நமக்கு என்னாச்சு, லிக்விடிட்டி எடுத்துருச்சு, அதாவது டர்டில் சூப்பு நடந்துருச்சு. டர்டில் சூப்புக்கு ஷார்ட்டா டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
டிஎஸ். ஓகே, நமக்கு இந்த இடத்துல டிஎஸ் நடந்திருக்கு, சரிங்களா? டர்ட்டில் சூப் நடந்திருக்கு, ரெண்டு விதமாக நடந்திருக்கு. இந்த இதுக்கும் நடந்திருக்கு, நம்மளுடைய சிஆர்டி ஹேண்டிலுக்கும் நடந்திருக்கு டர்ட்டில் சூப், சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் டர்ட்டில் சூப் நடந்துருச்சு. நம்ம நெக்ஸ்ட் நம்ம லோவர் டைம் ஃப்ரேம்ல போய் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது ஃப்ராக்டல் சொன்னோம்னா ஃப்ராக்டல் லோவர் டைம்ல பிளே நமக்கு இதில் தெரிஞ்சு போச்சு. இது என்னது? ஹையர் டைம் ஃப்ரேம்ல கீ லெவல், சரிங்களா? இதில் டர்ட்டில் சூப்பும் நடந்துருச்சு, கீ லெவல். இது higher time frame key level, இதில் எழுதி வச்சிருவோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதுலயே நமக்கு என்ட்ரி கிடைச்சிருக்கா இல்லை புதுசாக என்ட்ரி கிடைக்குமா? நெக்ஸ்ட் நம்ம எப்படி என்ட்ரி எடுக்கணும்னா தேர்டு ஹேண்டிலோட ஓப்பனுக்கு மேலே என்ட்ரி எடுக்கணும், சரிங்களா? தேர்டு ஹேண்டில் ஓப்பன் ஆகுதுன்னா அதுக்கு மேலே என்ட்ரி எடுக்கணும். இது வந்து ஏ ப்ளஸ் என்ட்ரிங்கலாம். இதுக்கு மேலே அட்வான்ஸ் என்ட்ரி நம்ம எடுத்துருக்கலாம். எங்கே? இதுக்கு மேலேயே நமக்கு என்ட்ரி கிடைச்சிருக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு இதுக்கு மேலேயே என்ட்ரி கிடைச்சிருக்கும், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நமக்கு என்னது நடக்கு? இந்த இடத்து தான், இதுதான் மனிப்புலேஷன் ஏரியா, சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு என்ன நடந்திருக்கும்? அக்குமுலேஷன் நடந்திருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல ஏ, சரிங்களா? இதுல நம்ம ஏன்னு போட்டுக்கலாம், எம் மனிப்புலேஷன் போட்டுக்கோம், சரிங்களா? ஓகே, இதுல இந்த இடத்துல நமக்கு ஆக்சுவலாக ஏ நடந்திருக்கும், அக்குமுலேஷன் நடந்திருக்கும், மனிப்புலேஷன் நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு நமக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும் சிஆர்டி ஹேண்டிலுக்கு கீழே வரைக்கும், சரிங்களா? இது பார்ப்போம். நெக்ஸ்ட் கேண்டில் நமக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ரெண்டா நம்ம லோவர் டைம் ஃப்ரேமில் ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஓகே, லோவர் டைம் ஃப்ரேமில் பார்க்க போகிறோம். பார்ப்போம். Higher time frame key level, இது அக்குமுலேஷன் மனிப்புலேஷன் நடந்திருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம லோவர் டைம் ஃப்ரேமில் பார்க்கலாம். ஒரு 15 மினிட்ல ஃபஸ்ட்டு பார்க்கலாம் என்ன நடந்திருக்கு, சரிங்களா? சரி, இப்போ 15 மினிட்டுக்கு வந்தாச்சு. 15 மினிட்ல பாருங்க, ஸ்ட்ராங்காக தெரியுது, சரிங்களா? இதுல ஒரு கன்சல்டேஷன் நடந்திருக்கு, சரிங்களா? 5 மினிட்ல பார்த்தா என்ன ஒரு பெரிய கன்சல்டேஷனே இருக்கும், சரிங்களா? 5 மினிட்லேயே நமக்கு என்ட்ரி இருக்கும், சரிங்களா? இந்த ஒரு சிங்கிள் கேண்டில் மேலே போய் நமக்கு மனிப்புலேட் பண்ணியிருக்கு, சரிங்களா? மனிப்புலேஷன் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் கேண்டில் பாருங்க, நெக்ஸ்ட் கேண்டில் நமக்கு திரும்ப இது கீழே வந்துருச்சு, சரிங்களா? இதை கீழே வந்துருச்சுன்னா நமக்கு ப்ரீவியஸாக ஹை, சரிங்களா? ஓல்டு ஹை, நம்ம இதுதான் நமக்கு கீ, சரிங்களா? கீ லெவல், இதுதான் நமக்கு கீ லெவல்னு சொல்லி நம்ம இங்கே மார்க் பண்ணி எழுதி வச்சோம். ஹையர் டைம் ஃப்ரேம்ல நமக்கு கீ லெவல் எது? இந்த பாயிண்ட், சரிங்களா? இந்த பாயிண்ட் எல்லாம் மார்க்கெட் என்னாச்சு? உடைச்சிட்டு திரும்ப இந்த கேண்டில் தான் என்னாச்சு? இந்த பாயிண்ட்டுக்கு போயிட்டு மேலே கீழே வந்திருக்கு, சரிங்களா? இது ஒரிஜினலாக கீழே வரல, இதுதான் இருக்கையில ஹையா போன கேண்டில், சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கேண்டில் லோவர் டைம் ஃப்ரேம்ல என்ன நடக்கணும்? லோவர் டைம் ஃப்ரேம்ல நம்ம இந்த கேண்டில், சரிங்களா? இங்கே எதுவுமே இல்லை, இதில் fair Value Gab எதுவும் இல்லை. இல்லைன்னா நம்ம இந்த பாடியை எடுத்துக்கலாம்.
பாடியை வந்து சிஎஸ்டியாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு ஆர்டர் பிளாக். சரிங்களா? ஆர்டர் பிளாக் நம்ம இந்த இதை சிஎஸ்டியாக எடுத்துக்கலாம். சரிங்களா? மாதிரி சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் ஆன மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் இது கான்செப்ட் நமக்கு. சரிங்களா? இப்போ என்னாச்சு, நமக்கு இந்த இடத்துல சிஎஸ்டி நடந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சிஎஸ்டி கேண்டிலுக்கு வந்து பிரேக் ஆகி ஏதாச்சும் ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பையோ செல்லோ பண்ண போகிறோம். சரிங்களா? அது எப்போ பண்ண போறோம்னா நெக்ஸ்ட் 4 hour open ஆன உடனே பண்ணலாம். சரிங்களா? இல்லாட்டி இப்பவுமே கூட நம்ம அட்வான்ஸாக என்ட்ரி எடுத்து வைக்கனாலும் இந்த இடத்துல நமக்கு ஆல்ரெடி என்னாச்சு, என்ட்ரி வந்துருச்சு. சரிங்களா? இந்த இடத்துல என்ட்ரி வந்துருச்சு. மார்க்கெட் திரும்ப பார்ப்போம் நமக்கு என்ன ஆயிருக்குன்னு. சரிங்களா? சரிங்களா? 4 hour close ஆயிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் மார்க்கெட் ரன் பண்ணுவோம், என்ன நடக்கு எப்படிலாம் நடக்குன்னு. ஓகே, பார்த்தீங்களா, நமக்கு இங்கேயே என்ட்ரி கொடுத்துருச்சு ஆல்ரெடி. சரிங்களா? இங்கேயே என்ட்ரி கொடுத்துருச்சு. ஃபோர்த்து கேண்டில் ஓப்பனுக்கு முன்னாடியே நமக்கு சரியாகல. இதில் என்னாச்சு, சிஎஸ்டியில் க்ளோஸ் கொடுத்துருச்சு. நம்ம இங்கேயே என்ட்ரி எடுத்துட்டு இதுக்கு மேலே ஸ்டாப் லாஸ் போட்டிருக்கலாம். சரிங்களா? அப்படின்னா இந்த கேண்டிலு கீழே போட்டுட்டு ஸ்டாப் லாஸ் மேலே போட்டுட்டீங்களா, மேலே இங்கே கூட போட்டுக்கலாம். சின்ன ஸ்டாப் லாஸ் தான் வருது. சரிங்களா? இது சரிங்களா? இது டார்கெட் நமக்கு எது, இது என்ன இருக்குது, சிஆர்டி லோ இங்கே இருக்குது. சரிங்களா? இங்கே போடுறோம், இங்கே வைக்கிறோம். ஃபஸ்ட்டு டார்கெட்டு 50%. சரிங்களா? ஃபஸ்ட்டு டார்கெட்டு எப்பவுமே நம்ம 50% வைக்க போகிறோம். செகண்ட் டார்கெட்டு 100%, அதாவது சிஆர்டி லோ. ஃபஸ்ட்டு இந்த சிஆர்டி ரேஞ்ச் ஹேண்டிலுக்கு 50% நமக்கு ஃபஸ்ட்டு டார்கெட். சரிங்களா? இப்போ பாருங்க, ரன் பண்ணுவோம். என்னாச்சு, இந்த இடத்துல நமக்கு இங்கே சிஎஸ்டி கிடைச்சிருச்சுங்களா? 5 மினிட்ல பார்த்தாலும் தெரியும். நம்ம இதிலே ரன் பண்ணுவோம், என்ன நடக்குன்னு, மேலே வருதா இல்லை கீழே போயிடுச்சான்னு. சரிங்களா? 1 2 3 4 5 6 1 ஹவர்லேயே நமக்கு என்னாச்சு, ரேஞ்சு கேண்டில் டார்கெட் அடிச்சிருச்சு. சரிங்களா? இதில் என்ன நடந்திருக்கு, நம்ம என்னெல்லாம் சொன்னோமோ எல்லாமே நடந்துருச்சு. சரிங்களா? ஹையர் டைம் ஃப்ரேமில் கீ லெவல் இருக்குது, டர்ட்டில் சூப் நடந்திருக்கு, ஏஎம்டி நடந்திருக்கு, ஏஎம்டி power of 3. சரிங்களா? ஏஎம்டி நடந்திருக்கு. அதே மாதிரி இதில் நமக்கு சிஎஸ்டி கிடச்சிருக்கு. சிஎஸ்டியில் நமக்கு என்னது, ஆர்டர் பிளாக். சரிங்களா? இது ஆர்டர் பிளாக் இருக்குது, எல்லாமே இருக்குது. மார்க்கெட்டு சரியாவில் ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு. மேலே போயிட்டு நமக்கு அதே மாதிரி நமக்கு செல்லும் போயிடுச்சு மார்க்கெட்டு. சரிங்களா? இது நம்ம ஒரு 5 மினிட்ல பார்த்தா எங்கேயாச்சும் என்ட்ரி கிடைச்சிருக்கான்னு கூட பார்ப்போம். சரிங்களா? பிளாக் இருக்குது. இந்த போயிட்டு அப்படி ஹேண்டில் ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. திரும்ப பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. சரிங்களா? என்ன இருக்குல்ல, இந்த ஆர்டர் பிளாக் இருக்குது. இந்த சிஎஸ்டியும் இந்த சிஎஸ்டியும் சேமாவே இருக்குது ஆல்மோஸ்ட். சரிங்களா? இந்த இடத்துல சிஎஸ்டி வச்சாலும் சரிங்களா, மார்க்கெட் என்ன இருக்குது, இந்த candle 5 minute candle rejection ஆயிருக்கு. சேம் என்ட்ரி, நமக்கு என்ட்ரி கொஞ்சம் மேலேயே கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதில் வேற நம்ம ஃபேர் வேல்யூ கேப் ஸ்ட்ராட்டஜி படி கூட இருக்குது. சரிங்களா? ஃபேர் வேல்யூ கேப் ஸ்ட்ராட்டஜினா பார்த்துடுங்க, டபுள் ஹேண்ட் ரிஜெக்ஷன் 1 2 2 ஹேண்டில் வேற லெவல் என்ட்ரி இதெல்லாம். சரிங்களா? நமக்கு ஸ்டாப் லாஸ் எங்கே இருக்குது, சின்ன ஒரு 15 பிப்ஸ் ஸ்டாப் லாஸில் எவ்வளோ பெரிய டார்கெட் கிடைக்கும் பாருங்க. 100 பிப்ஸ் கிடைச்சிருக்கு. ரேஷியோ 1:7. இதுதான் power of 3 power of 3 work ஆயிருக்கு, சரிங்களா? ஃபைனலாக நம்ம என்னெல்லாம் பார்த்தோன்ட்டு பார்த்தோம். ஓகே, CRT model நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் ஃபைனலாக ஒரு ரிவ்யூ பண்ணுவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ரேஞ்ச் கேண்டில் பார்க்கணும். ரேஞ்சு கேண்டில் இதுதான், சரிங்களா? இது range candle. Next turtle soup நடந்திருக்கான்னு பார்க்கணும், சரிங்களா? மேலே போயிட்டு டர்ட்டில் சூப் நடந்திருக்கு. இந்த turtle soup higher time frame key லெவலில் நடந்திருக்கான்னு பார்க்கணும், சரிங்களா? ஹையர் டைம் ஃப்ரேம் கீ லெவலில் நடந்திருக்கான்னு. ரெண்டா power of 3 இருக்கான்னு பார்க்கணும், சரிங்களா? பவர் ஆஃப் 3னா என்னதெல்லாம்? அக்யூமுலேஷன், மனிப்புலேஷன், டிஸ்ட்ரிபியூஷன், ஏஎம்டின்னு சொல்லணும், சரிங்களா? இது நடந்திருக்கான்னு பார்க்கணும். இது நடக்கும் போச்சுல நமக்கு ரெண்டாவது change in state of delivery எங்கே கிடைக்குதுன்னு பார்க்கணும், சரிங்களா? அது ஆர்டர் பிளாக்காக இருக்கலாம், பிரேக்கர் பிளாக்காக இருக்கலாம், ஃபேர் வேல்யூ கேப்பாக இருக்கலாம், சரிங்களா? ஏதாச்சும் கிடக்கும். அந்த ஃபுல் பேக்கில் நமக்கு என்ட்ரி பார்க்கணும், சரிங்களா? என்ட்ரி அதான் என்ட்ரி தான் ஆர்டர் பிளாக் ஃபேர் வேல்யூ பார்க்கணும். அதை எப்படி பார்க்கணும்? ஃப்ராக்டல், சரிங்களா? லோவர் டைம் ஃப்ரேம் நம்ம வந்து இந்த சிஆர்டி ஹை லோ வந்து ஹையர் டைம் ஃப்ரேம்ல வரைஞ்சிருப்போம். ஒரு 4 ஹவரில் டே ஹேண்டில் வரைஞ்சோம்னா நம்ம லோவர் டைம் ஃப்ரேம், சரிங்களா? இதே இது டே ஹேண்டில் வரைஞ்சிங்கன்னா நீங்கள் 4 ஹவர் 1 ஹவர் 15 மினிட்டுக்கு போய் நம்ம எதை பார்க்கலாம்? இந்த சிஎஸ்டி, இந்த மனிப்புலேஷன், அதாவது power of 3 எல்லாம் பார்க்கலாம், சரிங்களா? அதே இது 4 ஹவர்லனா 1 ஹவரில் 15 மினிட்ல 5 மினிட்ல போய் நம்ம என்ட்ரி பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இதோட கண்டினியூ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம், சரிங்களா?